வணக்கம். Cinema Murasam. நேற்று சென்னையில் ஒரு மிகப்பெரிய கலை விழா, அதாவது கலைஞர் நூறு அவருக்காக ஒரு விழா ஏற்பாடு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மழை வரும் அப்படிங்கிறதுக்காக பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சென்னை நகரத்திலிருந்து அது கொஞ்சம் சற்று தொலைவு தான், தூரமான பகுதி அது. அங்கே போட்டிருந்தாங்க. நடிகர்கள் வந்து நிறைய அதிகமான ஆட்கள் வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, இல்லாமல் இல்லை. வந்தாங்க. நயன்தாராவே வந்துட்டாங்கன்னா அப்புறம் பாருங்கள், கலைஞருக்கும் அவ அந்த அம்மாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இருந்தாலும் வந்தாங்க. எந்த விழாவுக்கும் போகாதவங்க வந்தாங்க. வராத ரெண்டே ரெண்டு பேர் யாருன்னா எதிர்பார்த்தது தான். அஜித் வரல, விஜய் வரல. அஜித் விஜய் அஜித் வந்து ஊரில் இல்லை, அவர் வெளிநாட்டில் இருக்கார். இங்கே வந்தால் விழாவுக்கு போனால் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்தனுடைய மறைவுக்கு வராத ஆள் நீ இந்த விழாவுக்கு வந்தியே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். விஜய்க்கு என்ன பிரச்சனைனா, நம்ம விஜயகாந்தனுடைய அனுதாப அந்த அனுதாபம் தெரிவிக்க போன அந்த கூட்டத்தில் கலாட்டா இருந்துச்சு. கத்துனானுங்க, செருப்பு வீசினாங்க, அவமானப்படுத்தினாங்க, கார் கதவு இதெல்லாம் தட்டினாங்க. கஷ்டப்பட்டு வந்தோம், திரும்பி வந்தோம். ஆக மறுபடியும் நம்ம இந்த கலைஞர் விழாவுக்கு போனோம்னா நமக்கு எதிரானவர்கள் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் விஜய்க்கு இருந்தது. ஏன்னா அந்த க கேப்டனுடைய இதுக்கு போனார் பாருங்க, மரணத்துக்கு. அதை வந்து யாரையும் அவர் அழைச்சிட்டு போகலை, மன்றத்துக்காரங்களையும் அழைச்சிட்டு போகலை, அந்த பவுன்சரையும் அழைச்சிட்டு போகலை. இந்த மாதிரி நடந்துருச்சு, இறந்து போயிட்டார். அவருடைய உடல் வந்து மரியாதைக்காக, உடல் அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்டிருக்கு. ஆகவே நம்ம போயாகணுங்கிற ஒரு உந்துதல், உடனே போகணும் அப்படிங்கிற உந்துதல் காரணமாக யாரையும் கூட்டிகிட்டு போகாமல், பாதுகாப்புக்கு பவுன்சரையும் கூட்டிகிட்டு போகாமல் வந்ததனுடைய விளைவு அன்றைக்கி அந்த நிகழ்ச்சி அப்படி நடந்தது.
செருப்பு ரெண்டு தடவை வீசினான். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்குங்கிறது தெரியலை. ஆக இப்போ நம்ம மறுபடியும் போனால் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு முன்னாடி ஒரு என்னென்னா, இந்த ரசிகர் மன்றங்களுக்குன்னு இந்த அழைப்புதல் கொடுப்பாங்கல்ல, பாஸ் கொடுப்பாங்கல்ல, அது வந்து இவங்களுக்கு எப்படி கொடுத்து கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து அவங்க இது பண்ணதுக்கு மன்றத்துக்குன்னு தனி பாஸ் கிடையாது, ஜென்ரல் பாஸ் தான். ஜென்ரல் என்று அந்த பொது வழியில் பொதுமக்கள் வர்றாங்கல்ல, அந்த இதில் தான் கொடுக்க முடியும், ஒவ்வொரு மன்றத்துக்கும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விழா கமிட்டியினர் சொல்லிட்டதாக நமக்கு ஒரு தகவல். அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவருடைய ரசிகர்கள் வந்து எங்கேயோ இருப்பாங்க, பொதுமக்களோட கூட்டத்தோட கூட்டமாக இருப்பாங்க. இவர் பேசுகிறதுக்கு சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து ரசிகர்கள் தான் கொடுப்பாங்க, மற்றவர்கள் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஏற்கனவே ரஜினிகாந்த் ரசிகர்கள் விஜய் ரசிகர்களை வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து கண்ணா முன்னான்னு திட்டி திணவெடுத்து திட்டு கூ பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு வழி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த காக்கா கதை சொன்னதுலேருந்து அந்த இது அப்படியே தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கு. இந்த இப்போ கோட் அப்படிங்கிற இது வச்சோடனே நீ ஆடு பலியாடு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கமெண்ட் வருது. அது இந்த ரசிகர்களும் தல ரசிகர்களும் தான் இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு விஜய் ரசிகர்கள் மன்றத்தில் இருக்குது, அதாவது மக்கள் இயக்கத்து மத்தியில் இருக்குது. அதனால் நம்ம இது போகாமல் இருந்துட்டோம்னா நமக்கு ஒரு மரியாதை அப்படின்னு நினச்சிட்டு விஜய் போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அஜித்துக்கு அந்த பிரச்சனை, ஏயா கேப்டன் மறைவுக்கு உடனே நீ வராத ஆள், இப்போ கலைஞருடைய எதிர்க்கு மாத்திரம் வந்துட்டியா, ஆளுங்கட்சிக்கு பயந்து வந்துட்டியா அப்படின்னா அதை கொஞ்சம் ட்ரோல் பண்ணுவாங்க. ட்ரோல் பண்ணுறது இது பாருங்கள், அதாவது ஒரு மனிதன் ஒரு விழாவில் கலந்து கொள்றதுன்னா எப்படிப்பட்ட ப இதெல்லாம் வருது பாருங்க. சரி, இப்போ இங்கே இங்கே வர்றவர் அஜித் வர்றவர் அப்படியே அஜித் இது நம்ம கேப்டன் வீட்டுக்கும் போயிட்டு இல்லை சமாதிக்கு போயிட்டு அப்படியே இங்கே வரலாம் அப்படின்னா அங்கேயும் பிரச்சனை பண்ணுவாங்க. பேசுகிற போதே நிச்சயமாக ஏதாவது ஒன்று வரும். எதிர்பார்ப்பு தான் நடக்கும்னு நான் சொல்லலை, எதிர்பார்ப்பு தான். அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருந்திருக்கு, இந்த மாதிரி இங்கே வந்து அந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்ட்டு விஜய் ரசிகர்களும் இந்த மாதிரி நினச்சிருக்காங்க, அஜித் ரசிகர்களும் அந்த மாதிரி நினச்சிருக்காங்க. ஆகவே நம்ம போகாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்பும் போகலை அப்படின்னு நமக்கு அந்த சம்மந்தப்பட்டவங்க சொன்னாங்க. அதாவது நம்ம மன்றத்து சம்பந்தமாக விசாரிப்போம்ல, இந்த முக்கியமான ஆட்கள்கிட்ட விசாரிப்போம்ல, அவங்க சொன்னாங்க. விழா நல்லபடியாக நடந்திருக்கு, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை.
அதுக்கு காரணம், இந்த விழாவை இந்த சந்தடி சாக்கில் உடனே நடத்தணுங்கிற அவசியமே இல்லை. தள்ளி போட்டுக்கலாம். தள்ளி போட்டது எது? அதாவது மழை வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயம். ஏற்கனவே ஒரு இடத்துல குறிப்பிட்டு அப்புறம் மறுபடியும் வேற ஒரு இடத்துல நடக்கிறதாக இது பண்ணியிருக்காங்க, தள்ளி போட்டிருக்காங்க. அதனால் இதை மறுபடியும் அதாவது மறுபடியும் தள்ளி போடுறதுன்னா அந்த ஐலண்ட் கிரவுண்டில் நடந்துறதுக்கு பதிலாக வேறு ஒரு தேதியில் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா, இங்கே அதாவது மாநகரத்தை ஒட்டிய அந்த ஒய்எம்சிஏ இதுலேயே வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் கூட்டம் திரண்டு வந்திருக்கும். பஸ் பா பஸ் போக்குவரத்து இது எல்லா வசதிகளும் ஏற்பட்டிருக்கும். இப்போ மழை திடீர்னு பெஞ்சா அந்த தூரத்துலேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து மக்கள் எந்த பஸ்ஸை பிடிச்சி எப்படி வருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும்ல பொதுவாக. அது மட்டும் இல்லைங்க, திட்டமிடலில் அவங்களுக்கு சரியாக திட்டமிட தெரியலை. திட்டமிடல் வந்து அவசர கோலத்தில் நடந்திருக்குன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. பொதுவான அபிப்பிராயம் என்ன சொல்கிறாங்கன்னா, கலைஞர் நூறை இப்போ நடத்தியிருக்க வேண்டாம், இந்த தேதியில் நடத்தியிருக்க வேண்டாம், இன்னும் ஒரு பத்து நாள் தள்ளி போட்டால் என்ன வந்துட போகுது, இல்லை ஏற்கனவே ஸ்டூடியோக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு, அதனால் அந்த தேதியில் நடத்தணும், இல்லைன்னா மறுபடியும் இது பண்ணும்போது ஸ்டூடியோ இந்த படப்பிடிப்பு நடக்கிறதெல்லாம் அவ்வளவு சாத்தியப்படாத, உங்களுக்கு மறுபடியும் நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நியாயமான காரணங்கள் தான். அதுக்காக அவசர அவசரமாக நடத்தி இந்த அவசர அவசரமான ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்துருக்க கூடாதுல்ல. இந்த சமூக வழி இது ஊடகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எம்டி சேரை படம் பிடிச்சி போட்டு ஆ அப்படின்ட்டு எதிர்கட்சிக்காரங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட படமா அல்லது கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது எடுக்கப்பட்ட படமா யாருக்கு தெரியும்? கூட்டமே அதாவது நிகழ்ச்சி தொடங்காததுக்கு முன்னாடி நீ காலிச்சேரை படம் எடுத்து போட்டு இதுதான் அந்த தோற்று போச்சு, கூட்டம் வரல, மக்கள் வரல, ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் வழி இருக்குல்ல. ஆகையினால தவறான செய்திகளுக்கு இடம் கொடுத்துருக்க கூடாது. ஆனால் எதிர்பார்த்த அளவு கூட்டம் வரலைங்கிறத ஆளுங்கட்சிக்காரங்களே ஒத்துக்கிறாங்க. சரி, உலகநாயகன் கமல்ஹாசனும் ரஜினிகாந்தும் அந்த கூட்டத்தில் தங்களுடைய கடமையை அழகாக செஞ்சாங்க. ரெண்டு பேருமே சரியான முறையில் பேசினாங்க. சரியான முறையில் நம்ம சர்டிஃபிகேட் சொல்லலை, நம்ம கரெக்டான அந்த விழாவுக்கு எப்படி ஒரு இது இருக்கோ அந்த அளவுக்கு பேசினாங்க. நல்லா இருந்தது. ஆனால் இந்த ரெண்டு பேர் வராதது குறைதான் என்றாலும் அது தவிர்க்க முடியாதுங்க. வந்தால் பிரச்சனை தான் வரும் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.